ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஏழாம் வகுப்பு தமிழில் இருக்கிற இரண்டாவது பருவத்தில் இயல் மூன்று திருக்குறள் இதோட புக் பேக் ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு பேஜ் நம்பர் எழுபத்தி ஒன்று எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் எழுபத்தி ஒன்றில் பாருங்கள், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபர்ஸ்ட் ஒன் வேர்ட் டேஸ் தீமை உண்டாகும். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஈயில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், செய்யத்தகுந்த செயல்களை செய்யாமல் இருப்பதால். அடுத்து ரெண்டாவது ஒன் வேர்ட், தன் குடியை சிறந்த குடியாக செய்ய விரும்புவோரிடம் டேஸ் இருக்கக்கூடாது. இதுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆல கொடுத்துருக்காங்க பாருங்கள், சோம்பல். அடுத்தது அடுத்த பக்கத்தில் பாருங்கள், எழுத்தென்ப என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது டேஸ். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆவணால கொடுத்துருக்காங்க பாருங்கள், எழுத்து ப்ளஸ் என்ப. அடுத்து நாலாவது ஒன் வேர்ட், கரைந்துண்ணும் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது டேஸ். இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் ஈல கொடுத்துருக்காங்க பாருங்கள், கரைந்து ப்ளஸ் உண்ணும். அடுத்து அஞ்சாவது ஒன் வேர்டு, கற்றுணைத்து ப்ளஸ் ஊறும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் டேஸ். இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் ஆல கொடுத்துருக்காங்க பாருங்கள், கற்றினை தூறும். அடுத்தது பொறுத்துக. முதல் கேள் முதல் ஒன் வேர்டு பாருங்கள், கற்கும் முறை. ஆன்சர் வந்து பிழை இல்லாமல் கற்றல். ரெண்டாவது ஒன் வேர்டு, உயிர்க்கு கண்கள். ஆன்சர் வந்து எண்ணும் எழுத்தும். மூணாவது ஒன் வேர்டு, விழுச்செல்வம். ஆன்சர் வந்து கல்வி. நாலாவது ஒன் வேர்டு, எண்ணி துணிக. ஆன்சர் வந்து செயல். அஞ்சாவது ஒன் வேர்டு, கரவா கரைந்துண்ணும். ஆன்சர் வந்து காகம். இதை பார்த்து அப்படியே ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது குருவினா முதல் கேள்வி பாருங்க, நன்மை செய்வதிலும் தீமை உண்டாகும் எப்போது? இதற்கான ஆன்சர் பேஜ் நம்பர் எழுபத்தி ஒன்று எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் எழுபத்தி ஒன்றில் ஏழாவது குறளோட பொருள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரெண்டு வரி அப்படியே குறிச்சிக்கோங்க. நாம் ஒருவருடைய பண்பை அதுலேருந்து குறிக்க ஆரம்பித்து தீமை வந்து சேரும் அது வரைக்கும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. இதுதான் குருவினா முதல் கேள்விக்கான ஆன்சர். அடுத்து குருவினா இரண்டாவது கேள்வி, தீமை உண்டாக்கும் இரண்டு செயல்களை எழுதுக. இதற்கான ஆன்சர் பேஜ் நம்பர் எழுபது எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் எழுபதில் அஞ்சாவது குறள் கொடுத்துருக்காங்க பாருங்கள், அதோட பொருள் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. செய்யத்தகாத செயல்களை செய்வதாலும் செய்யத்தக்க செயல்களை செய்யாமல் விடுவதாலும் தீமை உண்டாகும். இதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. இதான் குருவினா இரண்டாவது கேள்விக்கான ஆன்சர். அடுத்தது குருவினா மூன்றாவது கேள்வி, துன்பத்திற்கு துன்பம் உண்டாக்குபவர் யார்? இதற்கான ஆன்சர் பேஜ் நம்பர் எழுபத்தி ஒன்று பாருங்கள். பேஜ் நம்பர் எழுபத்தி ஒன்றில் பத்தாவது குறள் இருக்குது பார்த்தீங்களா, அதோட பொருளை குறிச்சிக்கோங்க. துன்பம் வந்தபோது வருங்கி வருந்தி கலங்காதவர் அந்த துன்பத்திற்கே துன்பம் உண்டாக்கி அதனை வென்று விடுவர். அந்த ரெண்டு வரையும் நோட் பண்ணிக்கோங்க. இதுதான் குருவினா மூணாவது கேள்விக்கான ஆன்சர்.
அடுத்தது பாடப்பகுதியிலிருந்து படங்களுக்கு பொருத்தமான திருக்குறளை எழுதுக. ரெண்டு படம் கொடுத்துருக்காங்க, கீழே டேஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நம்ம திருக்குறள் கரெக்டானது எழுதணும். ஃபஸ்ட் இதுக்கு ஆன்சர் எழுதிக்கோங்க. தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. அடுத்து செகண்ட் படம் கொடுத்துருக்காங்க பாருங்கள், அது கீழே ஆன்சர் எழுதிக்கோங்க. எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. இதை பார்த்து அப்படியே எழுதிக்கோங்க. இதோட திருக்குறளுக்கான புக் பேக் ஆன்சர்ஸும் முடிஞ்சிருச்சு. நம்ம செவன்த்லேயுமே இயல் மூணு வரைக்குமே முடிச்சிட்டோம். வீடியோ பார்க்காதவங்க முன்னாடி போட்ட வீடியோ போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thank you.